என் அன்பு குழந்தையே, நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாயிரு. நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்பாயிரு. உலகம் உன்வசமாகும். வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே. உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய் தங்கப்பிள்ளையே. பிறரை பற்றி விமர்சிக்கும் முன்னர் நாம் அவரிடத்தில் இருந்திருந்தால் சரியாக நடந்து கொண்டு இருந்து இருப்போமா என்று யோசித்துப்பார். அதன் பின்னர் உன் மனம் சொல்லும் பிறரை பற்றி விமர்சிக்க உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று. உனக்கு வரும் விமர்சனங்களையும் கருத்தில் கொள்ளாமல் கடந்து கொண்டே இரு. உன் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொற்களும் செயல்களும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யுமெனில் இறைவனை நீ தேட வேண்டிய அவசியமில்லை. இறைவனே உன்னை தேடி வருவார் பிள்ளையே. ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்னை தவிர உனக்கு நிரந்தரம் என்று ஒன்றும் இல்லை. மற்றவை அனைத்தும் நீயாக உருவாக்கி கொண்டது தங்கமே. அவை மாயை என்னும் இன்பம் தரும். ஏமாறாதே. வாழ வழி இல்லையே என்று புலம்பாதே. நீ பயணித்து கொண்டு இருப்பதுதான் உன் வாழ்க்கை என்று முன்னேறு. இந்த உலகமே பாவ புண்ணியங்களில் தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அவரவர் மனமே அவரவர் வாழ்க்கை. அதனால் எப்போதும் தூய எண்ணங்களோடு உன் மனதை வைத்துக்கொள். என்ன செய்ய வேண்டும் என்பது முடிவு எடுக்கும் முன்பே என்ன செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பது முக்கியம் தங்கமே. எதற்கும் கவலைப்படாதே. உன் கனவுகளை நிஜமாக்க, உன் மனதில் இருப்பதை நடத்தி தர, நீ என்னிடம் வேண்டியதை பலிக்கச் செய்ய ஒரு உபாயத்தை கூறவே நான் உன்னை தேடி இன்று வந்துள்ளேன் தங்கமே. நீ என்னிடம் அன்பை எதிர்பார்க்கின்றாய், பாசத்தை எதிர்பார்க்கிறாய். நீ வேண்டியவற்றை எல்லாம் நான் நிறைவேற்றி தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய். உன் வாழ்வில் நீ கேட்டதெல்லாம் கிடைக்க வேண்டும், நீ நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும் என்று என்னிடம் நீ எதிர்பார்க்கிறாய். இந்த எதிர்பார்ப்புகளில் ஒரு தவறும் இல்லை என் தங்கமே. தன் பிள்ளை தன் தாயிடமும் தந்தையிடமும் தானே உரிமையுடன் எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ள முடியும். தன் பிள்ளையின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவது தானே ஒரு தந்தையாகிய ஒரு தாயாகிய கடமையாக இருக்க முடியும். ஆனால் உன் அம்மாவாக உன் அப்பாவாக நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றை மட்டும்தான். நாள்தோறும் நான் உனக்கு அன்றைக்கான சத்திய வாக்கினை தர வந்து விடுகிறேன் அல்லவா? அதை போலவே நீயும் எனக்கொரு சத்திய பிரமாணம் செய்துவிட வேண்டும். நான் உன்னிடம் எதிர்பார்க்கும் இந்த ஒன்றை மட்டும் செய்துவிடு. எப்பொழுதும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தால் போதும் தங்கப்பிள்ளையே. மன நிம்மதியுடனும் மன சாந்தியுடனும் நிச்சயம் இந்த நாளில் எல்லாம் உனக்கு கிடைக்கும்.
நீ எதிர்நோக்கிய எல்லா நிம்மதியும் எல்லா சந்தோஷமும் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்கப் போகிறது. என் குழந்தையாகிய நீ என்னை நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது உன் தந்தையாகிய உன் அப்பாவாகிய உன் அம்மாவாகிய உன் தாயாகிய என் கடமையை மிக விரைவில் நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். என் கரங்களை இறுக பிடித்துக்கொள். உன்னை விட்டு ஒருபோதும் நான் விலக மாட்டேன். எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என் கடமை. மழை வருவதற்கு முன்னால் மேகம் கருப்பாய் சூழ்கிறது அல்லவா? அதே போல் இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது. உன் வாழ்க்கையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் தரப்போகிறது. நிச்சயம் வாழ்வில் நீ உனக்கென ஒரு இடத்தில் நிலையூன்றி வேராய் விருட்சமாய் உருவெடுக்கும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். என்னை நம்புகிறாய் அல்லவா? என் வார்த்தைகளை வேத வாக்காய் நினைத்து செவி கொடுத்து நான் சொல்வதை கேட்கின்றாய் அல்லவா? அப்படி என்றால் முதலில் உன்னை நம்பு. உனக்குள் தான் என் ஒலி கேட்கின்றது என்றும் அதை செயல்புரிய வைப்பேன் என்றும் நம்பு. அவ நம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் அறிவுரைக்கும் தடங்களுக்கும் எந்த பேச்சுக்கும் உன் மனம் இடம் தர வேண்டாம். அனைத்தையும் செய்ய நான் இருக்கும்போது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும் என்று நம்பு. நான் அனைத்தையும் உனக்காக செய்து கொண்டு இருக்கிறேன் குழந்தையே. கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உனக்குள் இருக்கும் ஆசைகளின் வேகத்தை விட முயற்சியின் வேகம் அதிகமாக இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். உன் மனசாட்சி சரியென்று தோன்றுவது தயக்கமின்றி துணிவுடன் செய். வேறு எவரையும் கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை. துணிவு உன்னை உழைப்பால் உயர வைக்கும். பணிவு உன்னை பிறர் மனதில் உன்னை உயர வைக்கும். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர் பின்னால் செல்லாதே. நான் இருக்கிறேன் உனக்காக என்றும். உன்னை வேண்டாம் என நினைத்து போனவர்களை நினைத்து நீ ஒரு நிமிடம் கூட வருந்தக்கூடாது. அவர்கள் ஒவ்வொரு நொடியும் வருந்த வேண்டும். அவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆனால் அவர்களை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. அப்படி நீ மறந்தால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது குழந்தையே. இதை நீ நினைவில் வைத்துக்கொள், நிச்சயம் வெற்றி பெறுவாய். அன்பிற்காக ஏங்குபவர்கள் எதிலும் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. தெய்வமே இவர்களை தேடி பின்தொடரும். ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவது மனித இயல்பு.
வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வலிகளை சுமந்து வழி தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். உன்னை நோக்கி வருவதை நேசி, உன்னை விட்டு செல்வதை ஒருபோதும் யோசிக்காதே. புரிதல் இல்லாதவர்கள் இருக்கும் இடத்தில் நீ உன் அன்பை நிரூபிக்க தேவையில்லை. வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்க கூடாது. ஆனால் ஏமாற்றியவர்களை நீ ஜெயிக்காமல் விடக்கூடாது. எந்த நிலையில் வந்தாலும் நீ வந்த நிலையை மறந்து விடாதே. இறை நினைப்பும் கடின உழைப்பும் உன் ஆயுதமானால் வெற்றி உன் வசமாகும். அன்பு குழந்தையே, தன்னிடம் உள்ளதை இல்லை என்று சொல்லாதே. கர்ணன் கொடுத்ததால் தான் அந்த கடவுளே வந்து அவனிடம் கையேந்தி நின்றான் என்பதை மறந்து விடாதே. என் நிலையும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரல்ல. எப்போதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு குழந்தையே. கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள. சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் உலகம் உச்சிக்கு வந்தால் திட்டி தீர்க்கும். சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் கூட இந்த சமூகம் இப்படித்தான் பார்க்கிறது. அன்பானவர்களுக்காக நீ இறங்கி போவது தவறில்லை. அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. எந்த வடிவம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும் நீ நீரை போல் எந்நிலையிலும் வாழ பழகி கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாகும். எல்லாவற்றைக்கும் நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் தங்கமே, கவலைப்படாதே. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?